இந்த காணொலியில நாங்கள் ஒரு முக்கியமான விடயத்தை பத்தி பார்க்க போறோம். என்ன விடயம் என்றது ஆரம்பத்துல நீங்க தம்ப்நெயில்ல பார்த்தே ஓரளவுக்கு தெரிந்து கொண்டிருப்பீர்கள். என்ன விடயம் என்றதை நான் போக போக உங்களுக்கு முழு தெளிவாகவே சொல்கின்றேன். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் குறிப்பிட்ட ஒரு தரவுகளை வந்து போலீசார் வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த தரவை பார்க்கின்ற பொழுது அதுக்கும் தமிழர் பகுதியில இவ்வளவு பணமா என்கின்ற மாதிரியாக ஆச்சரியப்பட வைக்கின்ற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பண மோசடிகள் நடந்திருக்கின்றது. ஆகவே அதை பற்றியே நாங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராச்சும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன்ஸாக வந்து கொண்டிருக்கும். சரி, என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு தமிழர் பகுதிகளை பொறுத்த மட்டும் நிறைய பேர், தமிழர்கள் மட்டுமின்றி எல்லாரையுமே சொல்லலாம், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எப்படியாவது வெளிநாட்டுக்கு நாங்கள் போய்விட வேண்டும் என்கின்றதையே ஒரு எதிர்கால லட்சியமாக கொண்டு இருப்பவர்களும் கூட நிறைய பேர் இருக்கிறார்கள். இந்த சமூக ஊடகங்களில் கூட நிறைய விடயங்களை பார்க்கக்கூடும். அதாவது my dream அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பார்கள். அதாவது அந்த வெளிநாட்டுக்கு செல்வதையே ஒரு லட்சியம் அப்படி என்று சொல்லி பதிவேற்றுபவர்கள் கூட நிறைய பேர் இருக்கிறார்கள். கல்வியில சாதித்து எவ்வளவோ இடங்களுக்கு போக வேண்டும் என்கின்ற காலமெல்லாம் மாறி தற்பொழுது வந்து வெளிநாடுக்கு சென்று விட்டாலே ஒரு பெரிய விஷயம் என்கின்ற மாதிரியாக நாட்டு நிலைமையும் மாறிவிட்டது. அது மட்டுமின்றி மக்களினுடைய மனநிலையும் மாறிவிட்டது என்று கூட சொல்லலாம். அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது இந்த வழியாக இருக்கக்கூடிய தரவு என்றது ஒரு மிகப்பெரிய பண மோசடி என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையில மொத்தமாக தமிழர் பகுதியை பொறுத்த வரைக்கும் 254 கோடி ரூபாய் பணம் வந்து மோசடி செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி மக்களிடம் மோசடி செய்யப்பட்ட பணம் தான் இந்த 254 கோடி ரூபாய் பணம் என்பது. இது வந்து கடந்த வருடம் 2023ஆம் ஆண்டுல நடந்த மோசடி சம்பவங்கள். அதன் அடிப்படையில் மொத்தமாக 139 முறைப்பாடுகள் வந்து கிடைக்கப்பட்டிருக்கின்றன. மறுபடியுமாக ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள், இந்த 254 கோடி ரூபாய் பணம் என்பது வெறும் முறைப்பாடுகளின் அடிப்படையில கணிக்கப்பட்ட ஒரு பணம் தானே தவிர இதை விட முறைப்பாடு செய்யப்படாமல் மேலதிகமாக எத்தனையோ விடயங்கள் இன்னும் நிறைய மோசடிகள் வந்து நடந்திருக்கின்றன. ஏனென்றால் எங்களுக்கு தெரிந்து நாங்கள் நிறைய பேரை பார்த்திருக்கின்றோம். இது பற்றி நீங்கள் போய் முறைப்பாடு செய்யுங்கள் என்று சொல்லி சொன்னால் ஏன் சும்மா இனிமேல் அலைச்சல் தானே, அது தொடர்பாக தேவையில்லை என்று போட்டு அதனை அப்படியே விட்டு விடுபவர்களும் இருக்கின்றார்கள். ஆகவே முறைப்பாட்டினுடைய அடிப்படையில் வைத்துக் கொண்டுதான் போலீசார் இந்த தரவை வெளியிட்டிருக்கின்றார்கள். மொத்தமாக 254 கோடி ரூபாய் பணம் என்று சொல்லி இதுல யாழ்ப்பாணத்துல மட்டுமே யாழ் மற்றும் காங்கேசன்துறை பிராந்தியத்திற்குட்பட்ட பகுதியில மொத்தமாக 51 கோடி ரூபாய் பணம் வந்து மோசடி செய்யப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக 44 முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அதுல இருந்து சந்தேகத்தின் அடிப்படையில மொத்தமாக 15 நபர்களை வந்து கைது செய்திருக்கின்றார்கள். இது வந்து யாழ்ப்பாணத்துல மட்டும். இதுவே நீங்கள் அங்கால மன்னார் போலீஸ் பிராந்தியத்தில் எடுத்துக்கொண்டீர்களானால் அங்க வந்து மொத்தமாக 46 கோடி ரூபாய் பணம் வந்து மோசடி செய்யப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக, இந்த மோசடி சம்பவம் தொடர்பாக 17 முறைப்பாடுகள் வந்து கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த 17 முறைப்பாடுகளினுடைய அடிப்படையில மொத்தமாக 8 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இது இரண்டும் போக அடுத்ததாக வவுனியா போலீஸ் பிராந்தியத்துல பாத்தீங்கன்னா மொத்தமாக 116 கோடி ரூபாய் பணம் வந்து அங்கு வெளிநாடு அனுப்புவதாக கூறி மோசடி செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இது தொடர்பாக 53 முறைப்பாடுகள் வந்து கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் 30 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இவை அனைத்தையும் தாண்டி அடுத்ததாக முல்லைத்தீவு கிளிநொச்சி என்று நீங்கள் பார்க்கின்ற பொழுது முல்லைத்தீவு போலீஸ் பிராந்தியத்தில் வந்து 33 கோடி ரூபாய் பணம் வந்து மோசடி செய்யப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக 20 முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த முறைப்பாடுகளை அடிப்படையாக வைத்துக் கொண்டு 13 சந்தேக நபர்களை வந்து போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் கிளிநொச்சி போலீஸ் பிராந்தியத்தை எடுத்துக்கொண்டால் அங்கு வந்து மொத்தமாக 5 கோடி ரூபாய் பணம் வந்து மோசடி செய்யப்பட்டிருக்கின்றது. அதில் 5 முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. 4 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த தரவுகள் என்றது வெறும் வடமாகாணத்துக்குள்ள எடுக்கப்பட்ட ஒரு தரவுகள். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த தரவுகள்ல மட்டுமே 254 கோடி ரூபாய் பணம் என்கின்ற சமயத்துல மொத்தமாக எடுத்துக்கொண்டால் இனி எவ்வளவு வரும், முறைப்பாடு செய்யப்படாமல் இருப்பது எவ்வளவு அப்படின்னு சொல்லி நாம் யோசிக்கின்ற பொழுது நிச்சயமாக இது எல்லாமே தாண்டி போய்விடும். அவ்வளவு பணங்கள் வந்து மோசடி செய்யப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக போலீசார் தெரிவிக்கின்ற பொழுது என்ன சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மோசடிக்காரர்களிடமிருந்து வெளிநாடு செல்வதாக அனுப்புவதாக கூறி உங்களிடமிருந்து பணம் மோசடி செய்பவர்களிடமிருந்து மக்கள் விழிப்பாக இருப்பதனூடாக நீங்கள் வந்து உங்களுடைய பணங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதைத்தான் நானுமே உங்களுக்கு சொல்றேன். என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்யறதா இருந்தாலும் தீர ஆராய்ந்து தீர விசாரித்து செய்வது சால சிறந்தது. இதை பற்றி நான் கூடுதலாக காணொளிகள் போடுகின்ற பொழுது, இந்த வெளிநாடு சட்டவிரோதமாக செல்ல வேண்டாம் என்று சொல்லி போடுகின்ற பொழுது ஒரு சிலருடைய எதிர்மறையான கருத்துக்களை நான் பார்ப்பதுண்டு. அதுல வந்து ஒரு சிலர் போடுகின்ற விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இதற்கு முதல் புலம்பெயர் தேசங்களுக்கு போனவர்கள், வெளிநாட்டுக்கு போனவர்கள் வந்து எப்படி போனார்கள் என்று தெரியுமா? அவர்கள் இன்றைக்கு நல்லாத்தானே இருக்கின்றார்கள், நீங்கள் ஏன் ஏனையவர்களை தடுக்கின்றீர்கள் அப்படி என்று சொல்லி ஒரு பதிவை நான் பார்ப்பேன். அதன் போது எல்லா கருத்துக்களையுமே நான் வாசிப்பது வழமை. அந்த மாதிரியாகத்தான் இந்த கருத்துக்களை நான் வாசிக்கின்ற பொழுது சரி இதற்கென்ற ஒரு நாள் பதிலளிக்கலாம் என்கின்ற மாதிரியாக விட்டு விடுவேன். இன்றைக்கு அந்த நாள் வந்திருக்கின்றது. காரணம், அன்றைக்கு இருந்த சூழ்நிலை என்பது வேறு, இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலை என்பது வேறு. இதுவே நீங்கள் அந்த காலத்துல எல்லாருமே போய் நன்றாகத்தான் இருக்கின்றார்கள் என்றாலும் கூட இன்றைக்கு நீங்கள் இப்படியான சட்டவிரோதமான பயணங்களை அவ்வளவு இலகுவாக நீங்கள் செய்துவிட முடியாது, நீங்கள் சென்றுவிட முடியாது. இதற்கு முதல் நீங்கள் உங்களுடைய அம்மம்மா அப்பப்பா இல்லாட்டி அதுக்கு முந்தைய காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களிடமிருந்து அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லுவார்கள், இந்த பரீட்சை எழுதுறதுல எல்லாம் நாங்கள் குதிரையோடி இருக்கிறோம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பார்கள். அப்போ எங்களுக்கெல்லாம் குதிரை ஓடுறதா, ஏன் எக்ஸாம் ஹாலில் போயிருந்து அந்த பரீட்சை நடக்கின்ற அந்த மண்டபத்துக்குள்ள நீங்கள் குதிரை ஓடுவீர்களா என்ற மாதிரி விளக்கமே இல்லாமல் ஒரு சந்தேகத்தை கேட்போம் அவர்களிடம். அப்பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், இல்லை உங்களுக்காக இன்னொருவரை, எங்களுக்காக இன்னொருவரை நாங்கள் மாற்றி விட்டு எழுத வைப்பது தான் அந்த அப்படி என்று சொல்வது அப்படி என்று சொல்லி. ஆகவே அப்படி இருந்த காலம் அதுவென்றால் நீங்கள் இப்பொழுது போய் உங்களுடைய பரீட்சை மண்டபத்தில் உங்களுக்காக இன்னொரு நபரை வைத்து எழுத முடியுமா? இல்லை இல்லையா? அன்றைக்கு இருந்த சூழ்நிலை என்பது வேறு, இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலை என்பது வேறு. அதை நாங்கள்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு அப்படி நடந்ததே இன்றைக்கு அப்படி செய்யலாதா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தால் நிச்சயமாக எந்த ஒரு பலனுமே அதில் இருக்காது. அதையும் விட நான் கடைசியாக ஒரு காணொளி ஒன்று போட்டிருந்தேன். குறிப்பாக இந்த கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து ஒரு இளைஞர், யாழ்ப்பாண இளைஞன் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார் அப்படின்னு சொல்லி அந்த காணொலிக்கு கிடைக்கப்பட்ட ஒரு சில கருத்துக்களில் ஒரு சில கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது அதுல அவர்கள் பதிவிட்டிருந்த விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே வழியை சொல்லுகின்றீர்களே, அப்ப இது இப்படியே நாங்கள் இலகுவாக போய்விட முடியும் போல கிடக்குது அப்படின்னு சொல்லி, அப்படி போனபடியால அவர் மாட்டுப்பட்டு இன்னைக்கு அவரை கைது செய்து விட்டார்கள் என்று ஒரு விடயத்தை சொல்லுறேன். திருப்பி நீங்களே வழியை போட்டு கொடுக்கிறீர்களே, அதனூடாக சென்று விட முடியும் போல கிடக்குது அப்படின்னு சொன்னா அதுக்கு நான் என்ன பதிலைத்தான் சொல்ல முடியும்? ஆகவே இப்படியான விடயங்களையும் சொல்லக்கூடியவர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆகவே தான் இது தொடர்பான விழிப்புணர்வு என்றது எல்லாருக்குமே தேவை என்று நான் சொல்லுகின்றேன். காரணம், இந்த வெளிநாடு போக வேண்டும் என்று சொல்லி இருக்கக்கூடியவர்களுக்குள்ள நிறைய விதமானவர்கள் இருக்கின்றார்கள். குறிப்பாக தங்களுடைய குடும்ப சூழல் அல்லாட்டி ஏனைய ஏனைய பிரச்சனைகளால் எப்படியாவது வெளிநாட்டுக்கு சென்று அங்கே சந்தோஷமாக வாழ வேண்டும், பொருளாதார ரீதியாக முன்னேற வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைப்பவர்கள்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சட்டவிரோதமாக ஒரு விடயத்தை எடுத்துக்கொண்டு அதுல ஏற்கனவே தரகர்களிடம் பணத்தை கொடுத்து ஏமாந்து விடுவார்கள். இன்னும் சிலருக்கு போறதுக்கான விருப்பம் இருந்தாலும் போக வழி இல்லாமல், பணம் இல்லாமல், போக முடியாமல் தவிப்பவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஆகவே இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது நீங்கள் ஒரு பெரிய தொகை பணத்தை ஒரு தரகரிடம் கொடுத்து ஏமாறுவதற்கு பதிலாக அதே பணத்தொகையை நீங்கள் முதலிட்டு ஒரு தொழிலில் முதலிட்டும் நீங்கள் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றது. எங்கு சென்றாலும் கடினமான உழைப்பு தான் உங்களை முன்னேற்றும். ஆகவே அது எங்கிருந்தால் என்ன, எங்கிருந்தால் என்ன, உங்களினுடைய உழைப்பை கொடுங்கள், நிச்சயமாக அதற்கான முன்னேற்றம் உண்டு. ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.